ஆறுதல் கூறும் நிகழ்ச்சியா? கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை நேரில் அழைத்து ஆறுதல் கூறினார் விஜய். சை, இவ்வளோ கேவலமா இவ்வளோ இருப்பானா?
என்னாச்சு அங்கிள், எவ்வளவு கோவமா இருக்கீங்க?
நியூஸ கேள்விப்பட்டியா ஜாக்கி? இறந்து போனவங்க குடும்பங்களுக்கு இவரு போய் ஆறுதல் சொல்லாம அவங்கள இங்க வச்சு ஆறுதல் சொல்றாராம். டென்ஷன் ஆகுதுடா ஜாக்கி.
ஆமா அங்கிள், நாற்பத்தோரு பேர் சாவுக்கு காரணமா இருந்துட்டு எப்படிதான் இப்படி குற்ற உணர்ச்சி இல்லாம நடந்துக்க முடியுதோ?
ஜாக்கி, ஆறுதல் சொல்றது தப்பா? எதுக்கு இப்ப அவர் மேல பழி போடுறீங்க? அவர் என்ன தப்பு பண்ணாரு?
என்ன கேட்ட ஜூலி, என்ன தப்பு பண்ணாரா? சொல்றேன் கேளு. பன்னெண்டு மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஏழரை மணிக்கு வந்தது தப்பு. மக்களுக்கு குடிக்க தண்ணி வசதி கூட செஞ்சு தராம அவங்கள தவிக்க விட்டது ரொம்ப தப்பு. அவர் கண்ணு முன்னாடியே மக்கள் மயங்கி விழுந்தும் பார்த்தும் பார்க்காத மாதிரி பேச்ச கண்டினியூ பண்ணது தப்பு. இது எல்லாத்தையும் விட பெரிய தப்பு, மக்கள் செத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள வந்து பார்க்காம தனி விமானத்துல அவசர அவசரமா வீட்டுக்கு போனாயே, அது மிகப்பெரிய தப்பு.
ஜாக்கி, ஜூலி மாதிரி விஜய் மேல அன்பு வச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கடா. ஆனா விஜய்க்கு மக்கள் மேல கொஞ்சம் கூட அன்போ அக்கறையோ எதுவுமே கிடையாது. இருந்திருந்தா வீடியோல மக்கள் கிட்ட ஒரு சின்ன மன்னிப்பு கூட கேட்காம கவர்மெண்ட் மேல பழி போடுவாரா?
அவர் அப்படி பேசினதுல எந்த தப்பு இருக்கு அங்கிள்?
தப்பு இருக்கு ஜூலி. சொன்ன இடத்துல கேரவனை நிறுத்தாம மக்கள் அதிகமா இருந்த கூட்டத்துக்கு நடுவுல கேரவனை நிறுத்தி கூட்ட நெரிசலை கிரியேட் பண்ணதே விஜய் தான் ஜூலி. அது மட்டுமா, மக்கள் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் விஜய் இல்ல, அவங்க கட்சியில உள்ள ஒருத்தன் கூட அந்த மக்களை எட்டி கூட பார்க்காம ஓடி ஒளிஞ்சாங்களே, அது தப்பு இல்லையா? இப்ப சொல்லு ஜூலி, எவமலையா நல்லாமுன்னு நம்புற?
ஆனா ஜாக்கி, அவர் தான் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பணமும் கொடுத்து ஃபியூச்சருக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காருல்ல.
இதெல்லாம் அவரு கரூருக்கு போயே பண்ணிருக்கலாமே ஜூலி. ஆனா அவர் அப்படி பண்ணலையே. ஒரு நல்ல தலைமை என்னைக்குமே பழிய சுமப்பானே தவிர பழிய சுமத்த மாட்டான் ஜூலி. நம்ம கேப்டன் பிளாக்கை எடுத்துக்கோ. செக்ஷன் தேர்ட்டீன்ல இருந்து மந்திரக்கல் திருடு போனா அவருதான் பொறுப்பெடுத்துப்பாரே தவிர யார் மேலையும் பழி போட மாட்டாரு.
ஓ, நீ சொல்றது கரெக்ட் தான் ஜாக்கி. விஜய் பண்ணது ரொம்ப தப்பு தான், ஒத்துக்கிறேன். அப்புறம் ஜாக்கி, கேப்டன் பிளாக்னு சொன்ன அப்புறம் தான் ஞாபகம் வருது, நீங்க தேடிட்டு இருக்கிற முயல் மந்திரங்கள் என்கிட்ட தான் இருக்கு. <laughs>